Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
இப்போ இரட்டை குழந்தைகளுக்கான ஜாதக அமைப்பு அப்படின்னா அது எப்படி இருக்கும் மேம்?
கன்னி கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தடைகளை ஏற்படுத்தும். மிதுனம் மீனம் இது ரெண்டுமே பேரே வந்து இரட்டை வீடுகள்னு சொல்கிறது தான். அப்போ இந்த வீடுகளில் இந்த குரு பகவான் வந்து சப்போர்ட்டிவாக உட்காரும்போது இது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோன்னா இந்த ராகு கேது தான் இந்த மெயினாக இந்த விஷயத்தை வந்து நிறைய பண்ணுவாங்க. இப்போது லக்னம் 7ஆம் இடம் 2 8 இவங்களுக்கெல்லாம் இயல்பாகவே இந்த கருக்கலைப்பு அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இயல்பாகவே நடந்துடும். அது கருச்சிதைவாகவே நடந்துடும்.
ஜாதகமே இல்லாத ஒருத்தங்களுக்கு குழந்தை பிறப்புல தாமதம் ஏற்படுது அப்படின்னாலோ, இல்லை எப்ப குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறதையோ, அவங்களுக்கு இரட்டை குழந்தைகளுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையோ எப்படி மேம் கணிக்க முடியும்?
ஜாதகம் இல்லாதவர்களுக்கும் அவர்களுக்குண்டான ஒரு பலாபலன்கள் அப்படின்னு சொல்லும்போது பிரசன்னத்துல வந்து அதற்குண்டான தீர்வுகளை பெற முடியும். இப்போ இந்த பிரசன்னம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சோழி பிரசன்னம். ஸோ சோழி பிரசன்னத்துல இந்த வம்ச விருத்தி பிரசன்னம் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ரெண்டு பேரும் இணை பிரியாத தம்பதிகள், ரொம்ப ஒரு அந்யோன்யமான ஒரு கருத்தொருமித்தவர்களாக இருப்பீர்கள்னு சொல்லலாம். ஏன் துலாத்துக்கு 5ஆம் அதிபதியான சனி பகவான் இன்னைக்கு என்ன ஆயிருக்காரு? வக்ரமாயிருக்காரு. அப்ப இந்த பையனுக்கு வந்து உங்களை விட வந்து கொஞ்சம் சனி புதன் வந்து பொதுவா எப்படி இருப்பாங்கன்னா, அந்த ஆண்களுடைய தன்மை ஒரு நளினமாக இருப்பார்கள். அதே போல அவங்கள்ட்ட வந்து இந்த விஷயம் பிரச்சனையா இருக்குன்னே அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா ஒரு சொந்த குழந்தைங்களே வந்து இந்த காலத்துல நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாக்குறாங்க, நம்ம பாக்குறோம். அப்போ
விரைவில் அந்த குழந்தை பிராப்தம் அவங்களுக்கு சாத்தியமாகணும் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன மாதிரியான பரிகாரம் அவங்க செய்யலாம்?
பரிகாரங்களாகட்டும் வழிபாடுகளாகட்டும் இதை வந்து நம்ம பெரியவங்க தொன்று தொட்டு நிறைய விஷயம் வச்சிருப்பாங்க. ஒரு சினாரியோவா இது இப்படி நீ பண்ணனா இது உனக்கு வந்து உன் ஃபேமிலிக்கு எப்பயுமே கிடைச்சிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி பார்க்கும்போது என்னுடைய ஒரு அனுபவத்தின் வாயிலாக சொல்றேன்,
மேம் இப்போ வந்து குழந்தை பேர் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து இரட்டை குழந்தைகள் அப்படிங்கிறது இருக்கும். உங்களுக்கு ஜாதகப்படி இரட்டை குழந்தைகள் அதுக்கான பிராப்தம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இப்போ இரட்டை குழந்தைகளுக்கான ஜாதக அமைப்பு அப்படின்னா அது எப்படி இருக்கும் மேம்?
நிச்சயமா சொல்லலாம். இப்போ சூரியன் அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொன்னோம் இந்த மாதிரி புத்திர பாக்கியத்துக்கு மெயினான ஒரு காரகரா இருக்காரு அப்படின்னு. அப்போ அப்படி எடுக்கும்போது அவர் வந்து நாற்கால் ராசிகள்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், மகரம் இந்த வீடுகள்ல இருந்து குரு பகவான் வந்து சப்போர்ட்டிவா மிதுனம், கன்னி இது வந்து இரட்டை வீடுகள்னு சொல்லுவோம். கன்னியை விட மீனத்துக்கு நல்ல வலிமை இருக்கு. கன்னி கூட வந்து பாத்தீங்கன்னா நிறைய தடைகளை ஏற்படுத்தும். மிதுனம், மீனம் இது ரெண்டுமே பேரே வந்து இரட்டை வீடுகள்னு சொல்றது தான். அப்ப இந்த வீடுகள்ல இந்த குரு பகவான் வந்து சப்போர்ட்டிவா உட்காரும்போது அவர்களுக்கு இந்த இரட்டை குழந்தைகள், அதுவும் இல்லாம கன்னி மீனம் ராசிகள்ல பிறக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இரட்டை குழந்தைகளுடைய வாய்ப்பு. இப்போ ஒருத்தர் வந்து கன்னியா இருப்பாங்க, இன்னொருத்தர் மீனமா இருப்பாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்.
எனக்கு நிறைய இதுல பாத்தீங்கன்னா அனுபவம். இந்த இரட்டை குழந்தைகளோட ஜாதகத்துல ஒருத்தர் வந்து கன்னி ராசி, இன்னொருத்தர் மீன ராசி, ஒருத்தர் வந்து மிதுன ராசி, இன்னொருத்தர் கன்னி ராசி. இப்படி வரக்கூடியவர்களுக்கு இதே மாதிரி ஜாதக, நான் சொன்ன ஜாதக அமைப்பு கிரக இணைவுகள் இருந்ததுன்னா உறுதியாக அவர்களுக்கு இரட்டை குழந்தைகள் பெறக்கூடிய யோகங்கள்ங்கிறது இருக்கு.
மேம் இப்போ என்ன அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு சொல்றோம், உங்களுக்கு வந்து தாமதமான குழந்தை பிறப்பு இருக்கு, உங்களுக்கு இரட்டை குழந்தைகள் இருக்கு, உங்களுக்கு குழந்தை பிறப்புல பிரச்சனையே இல்லை, அது சுமூகமா வந்து குழந்தை வரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைச்சிரும் மேம். ஒரு சிலருக்கு ஜாதகமே இல்லைல்ல மேம். ஏன்னா அவங்களுக்கு அந்த ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கணிச்சு வைக்கல, இல்லை முன்னாடி அவங்க இதாயிருக்காங்க அப்படிங்கும் பொழுது ஜாதகமே இல்லாத ஒருத்தங்களுக்கு குழந்தை பிறப்புல தாமதம் ஏற்படுது அப்படின்னாலோ, இல்லை எப்ப குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறதையோ, அவங்களுக்கு இரட்டை குழந்தைகளுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையோ எப்படி மேம் கணிக்க முடியும்?
ஒரு நல்ல கேள்விமா இது. இப்போ ஜாதகம் இருக்கிறவங்க அவங்களோட ஜாதகத்தை பார்த்து இவங்களோட ஜாதகத்துல எப்படி இருக்கு, என்ன காலகட்டத்துல இவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், எத்தனை குழந்தை கிடைக்கும், இது எல்லாமே சொல்லிடலாம். ஆனா ஜாதகம் இல்லாதவர்களுக்கும் அவர்களுக்கு உண்டான ஒரு பலாபலன்கள் அப்படின்னு சொல்லும்போது பிரசன்னத்துல வந்து அதற்குண்டான தீர்வுகளை பெற முடியும். இப்போ இந்த பிரசன்னம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சோழி பிரசன்னம். ஸோ சோழி பிரசன்னத்துல இந்த வம்ச விருத்தி பிரசன்னம் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்திருக்கிறவங்க, இப்போ உதாரணத்திற்கு ஒரு பெண் வருகிறார், அவருக்கு வந்து ஜாதகம் இல்லை, கணவருக்கும் ஜாதகம் இல்லை. அப்போ அவங்க வந்து எங்களை அணுகுறாங்க, அம்மா எங்களுக்கு இந்த மாதிரி ஜாதகம் இல்லைம்மா, எங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், நாங்கள் வந்து ஒரு 2 வருஷமாச்சு கல்யாணம் ஆகின்னு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க 2 பேத்துக்குமே ஜாதகம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது வந்திருக்கிற பெண்ணை வந்து நாங்கள் ஆரூடம் அப்படின்னு எடுத்துக்குவோம். ஆரூடம் அப்படின்னா அந்த சோழியில வந்து ஆரூடம் வரும். 108 தெய்வ சோழிகளை வைத்து பார்க்கக்கூடிய பிரசன்ன முறை அது. அப்போ வந்திருக்கிற பெண்ணை வந்து அவங்க செலக்ட் பண்றது தான் ஆரூடம். அப்போ அவங்கள வந்து நாங்கள் சோழியை செலக்ட் பண்ண சொல்லுவோம். இதுல வந்து இத்தனை கணக்குன்னு இருக்கு, அந்த கணக்கீட்டின்படி ஒரு ஆரூடம் வரும். இப்போ உதாரணத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஆரூடம் அப்படிங்கிறது வந்து ஒரு ராசியில வந்து விழுகும். அப்போ அந்த ராசி வந்து பாத்தீங்கன்னா இப்போ உதாரணத்திற்கு மிதுன ராசின்னு வச்சுக்கோங்க. அப்போ மிதுன ராசியில லக்னத்தை போட்டுறோம், இதுதான் ஆரூடம். அப்போ ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய உதயம் ஒரு ராசியில வரும். அந்த உதய ராசி அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய கணவனா எடுத்துக்குவோம். அப்போ உதய ராசிங்கிறது இன்றைக்குண்டான கோச்சார அந்த பெண் உள்ள நுழையும் போது என்ன லக்னம் ஓடிட்டு இருக்கு. இப்போ உதாரணத்திற்கு ஒரு பொண்ணு 11:20க்கு காலையில வர்றாங்க அப்படின்னா அந்த 11:20ங்கிறத இன்னைக்கு உண்டான கோச்சார நேரமாக போட்டு அந்த நேரத்தில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய லக்னத்தை அந்த உதய லக்னமாக பாவித்து அந்த மிதுன லக்னத்துக்கும் இந்த உதயத்துக்கும், அதாவது வந்திருக்கக்கூடிய உதய லக்னம் உதாரணத்திற்கு துலா லக்னம்னு வச்சுக்கோங்க. நீங்க 2 பேரும் இணை பிரியாத தம்பதிகள், ரொம்ப ஒரு அந்யோன்யமான ஒரு கருத்தொருமித்தவர்களாக இருப்பீர்கள்னு சொல்லலாம். ஏன் இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா புத பகவானுடைய சேத்திரம், துலா ராசிங்கிறது சுக்கிர பகவானுடைய சேத்திரம். இந்த 2 கிரகமுமே இயல்புலேயே நட்பு கிரகங்கள். அது போக இந்த 2 ராசி தன்மையும் மிதுனம் துலாம் அப்படின்றது காற்று ராசிகள். அப்போ ராசி தத்துவத்தில் நெருப்பு, நிலம், நீர், காற்றுன்னு சொல்லுவோம். அப்ப இந்த காற்று தத்துவம் ரெண்டுமே ஒரே அடிப்படையா இருந்தா இந்த பொண்ணு என்ன நினைக்குதோ அதை அந்த கணவர் வந்து செயல்படக்கூடிய ஆளா இருப்பார். நினைக்கிறதே வந்து புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இந்த மாதிரி ராசி தத்துவம் ஒரே தன்மையில இருக்கிறவங்களால நினைக்கிறத அவங்க கண்ணால பேசினாலே புரிஞ்சுக்குவாங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கீங்கம்மா, பரவாயில்ல, இது ஒரு பலன் ஆயிடுச்சா. இதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து இந்த பெண்ணுடைய ராசிக்கு அதாவது என்ன ஆருடம் வந்திருக்கோ அதற்கு 5ஆம் இடம் எப்படி இருக்கு, இந்த பையனுக்கு நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா உதயம், இதனுடைய 5ஆம் இடம் எப்படி இருக்கு. இப்ப உதாரணத்திற்கு நம்ம சொன்ன இந்த விஷயத்தையே எடுத்துக்கங்களேன். மிதுனத்திற்கு 5ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு என்ன நிலையில இருக்கிறாரு, அதே மாதிரி துலாத்துக்கு 5ஆம் அதிபதியான சனி பகவான் இன்னைக்கு என்ன இருக்காரு, வக்ரமாயிருக்காரு. அப்ப இந்த பையனுக்கு வந்து உங்களை விட வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்குமா அப்படின்னு சொல்லலாம். அப்போ இன்றைக்குண்டான அந்த கிரக இணைவுகளையும் கிரக நிலையையும் வச்சு நான் இந்த பதிலை சொல்லிட்டு இருக்கேன். அப்ப இப்படி இருக்கும்போது இவர்கள் கேட்குறாங்க, இப்ப மேடம் எங்களுக்கு வந்து எப்போ இந்த குழந்தை பாக்கியம் வந்து ரொம்ப பாசிட்டிவா இருக்கும்? இன்றைக்குடைய கோச்சாரத்துப்படி இந்த பெண்ணுக்கும் இந்த பையனுக்கும் சேர்த்து கான்செப்ட் படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மே மாதத்திற்குள்ள உங்களுக்கு நீங்க இந்த IVF முயற்சிகள் எடுக்கும்போது பாசிட்டிவா இருக்கும். இது வந்து ஜோதிடம் சார்ந்த அனைவருக்கும் இது நல்லா புரியும் நான் சொல்ற கான்செப்ட். ஏன்னா வந்திருக்கக்கூடிய இந்த ரெண்டு லக்னங்களுக்குமே குரு பகவான் இந்த வருடம் உங்களுக்கு வந்து தெரியும் மிதுனத்துலதான் குரு உட்கார்ந்து இருக்கிறார். துலாத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்வை வந்து குரு பகவானுடைய பார்வை இருக்கு. இப்போ வந்து கிரக வக்ரத்துல இருக்கு. அதனாலதான் இந்த மாதிரியான ஒரு டாபிக் வந்திருக்கு, கேள்விகள் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த கிரக வக்ரம் முடிஞ்சு குரு பகவான் இயல்பு நிலைக்கு போகும்போது சரி, இந்த மே மாதத்திற்குள் உங்களுக்கு இந்த விஷயம் வந்து பாசிட்டிவா வரும் அப்படிங்கிறத அந்த பெண்ணுக்குரிய ஒரு பலனா நம்ம சொல்லலாம். மற்ற விஷயங்களையும் ஆராய்ச்சி பண்ணி நீங்க எப்ப போகலாம், எந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பிரசன்ன மார்க்கத்துல தெளிவா தெரிவிக்கலாமா.
மேம் இப்போ என்ன அப்படின்னா, இப்போ சமீபமாக இருக்க காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து செட்டில் ஆயிட்டு குழந்தை அப்படி ஒரு கான்செப்டுக்கு போகிறாங்க. ஒரு சிலர் வந்து நம்ம இன்னும் வாழ்க்கையில வந்து அடுத்த கட்டத்துக்கு போகலை, இப்போதைக்கு இந்த குழந்தை வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை கருக்கலை இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து செஞ்சுட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம் மேம். அப்ப இயற்கை கொடுக்குற ஒரு விஷயத்த வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி மனிதர்கள் தடுத்து ஒரு சில விஷயங்கள் பண்றாங்கல்ல, இதுக்கு ஜாதக ரீதியா என்ன மாதிரியான கிரகங்கள் காரணமா இருக்கு?
ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி இதை எடுத்துக்கலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய கலாச்சாரத்தின் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இந்த குழந்தை பாக்கியம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா கருதப்பட்டுச்சு. இப்ப எப்படின்னா அதை வந்து ஒரு கமிட்மெண்ட்டா எல்லாரும் எடுத்துக்கிறாங்க. ஒரு குழந்தை பிறந்ததுன்னா என்னுடைய தனிப்பட்ட பெண்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப பொருளாதார அளவுலையும் சரி எல்லா விஷயத்துலையும் சரி முன்னேறி இருக்காங்க. இது ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம். நிறைய இடங்கள்ல இண்டிபெண்டா பொண்ணுங்க இருக்காங்க. இது வந்து கண்டிப்பா பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஆனா அதே நேரத்தில் அந்த பெண் தன்னுடைய வளர்ச்சி, நான் ஏன்னா என்கிட்ட கேட்டிருக்காங்க நிறைய பேர், இதை கேள்வியாவே கேட்டிருக்காங்க. எப்படின்னா, மேடம் எனக்கு வந்து வர்ற ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள எனக்கு வந்து நல்ல ஒரு பொசிஷன் வரப்போகுது, நான் வெளிநாட்டுக்கு போகலான்ட்டு இருக்கிறேன். ஆனா என்னோட ஹஸ்பண்ட் வந்து குழந்தை வேணுன்றாரு. அப்ப நான் வந்து இன்கேஸ் நான் கன்சீவ் ஆயிட்டேன்னா என்னால வெளிநாடு போக முடியாது, என்னோட அந்த ஹையர் பொசிஷனை என்னால் அதை என்ஜாய் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க வந்து கன்சீவ் ஆயிட்டாங்கன்னா அடுத்தடுத்து அதோட சினாரியோக்குள்ள போயிடுவாங்க. அப்படிங்கும்போது இப்போ இவங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுத்தோ இவங்களை ஒரு அடுத்த ஒரு பொசிஷனுக்கு கொண்டு போகும்போது இவங்களால அந்த பொசிஷன்ல சரியா செயல்பட முடியாது. ஏன்னா இவங்க மெட்டர்னிட்டின்ற ஒரு ஏரியாக்குள்ள போயிடுவாங்கங்கிறது கம்பெனியில, அதாவது இவங்க ஒர்க் பண்ற இடத்துல வந்து அது பேசப்பட ஆரம்பிச்சிடும் இல்லையா? அப்ப அந்த பெண்ணுடைய கேள்வி என்னவா இருக்குன்னா இப்படிதான் இருக்கு, புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு சினாரியோக்குள்ள போகும்போது ஒரு ஆணாகட்டும் ஒரு பெண்ணாகட்டும் அவங்க ரெண்டு பேருமே ஒரு கமிட்மெண்ட்டா இந்த குழந்தைய நினைக்கிற இடத்துல மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் வர ஆரம்பிக்குது. இது சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றோம்னா இந்த ராகு கேது தான் இந்த மெயினாக இந்த விஷயத்த வந்து நிறைய பண்ணுவாங்க. இப்போ லக்னம் 7ஆம் இடம் 2 8 இவங்களுக்கெல்லாம் இயல்பாகவே இந்த கருக்கலைப்பு அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இயல்பாகவே நடந்துடும். அது கருச்சிதைவாகவே நடந்துடும். கருச்சிதைவுனா உண்டாவாங்க, சரியாக அதை கேரி பண்ண முடியாது. அதே மாதிரி அவசரமாக ஓடிட்டே இருப்பாங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் பெண்களில் வந்து பார்த்தீங்கன்னா சர லக்னம் சர ராசிகளில் பிறந்தவங்க, இவங்க சில பேரை சொல்லுவாங்க காலில் சக்கரங்கட்டி ஓடிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா.
சலங்கை.
அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டே இருப்பாங்க, அவங்களால நிறுத்தவே முடியாது. அப்போ அவங்களுக்கு இயல்பாகவே இந்த மாதிரியான ஒரு தன்மை அமைந்துவிடும். அதே போல 5ஆம் இடத்தில் ராகு கேது சம்பந்தப்படுபவர்களுக்கும் குருவோடு சூரியனோடு, சரிங்களா, ரொம்ப நெருக்கமா. இப்ப சூரியனோட கேது இருந்ததுன்னா ஒரு மிகப்பெரிய பாரம்பரிய குடும்பத்துல உள்ள ஒரு ஜாதகம், நம்ம பேரை அவ வெளியில சொல்ல வேண்டாம், அந்த குடும்பத்துல ஒரு குழந்தை பிறக்குது, சூரியன் கேது இணைவு. அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த பாரம்பரிய சொத்தை வித்துருவாங்க. அப்ப இப்படியான ஒரு கிரக இணைவுகள், அதாவது ஒரு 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 20 சொத்து இருக்குன்னே வச்சுக்கோங்க அந்த குடும்பத்துல, ஒரு முக்கியமான சொத்தை இந்த பிள்ளை பிறந்த உடனே ஒரு விற்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது ஏற்படும். அது வந்து இந்த சூரியன் கேது. அப்போ இந்த ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய கிரகங்களோட இப்ப முக்கியமா ஆண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் கேது, பெண்களுக்கு சுக்கிரன் கேது. இது கிரக இணைவுகளா இருந்ததுனாலே அவங்க ஜாதகத்துல குழந்தை பிறப்பு சம்பந்தமான பிரச்சனை இயல்பா இருக்கும்னு அர்த்தம். இவங்களுக்கு அதிகமான ரேஷியோ இருக்கும். அதனால இவங்க வந்து ஒரு தடவை இந்த மாதிரி கலைச்சு அப்புறமாட்டு பாத்துக்கலாம்னு நினைச்சாங்கன்னா இவங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதே கஷ்டமாயிடும். அதனால ரொம்ப இந்த மாதிரி கிரக இணைவுகள் இருக்கிறவங்க முக்கியமா ராகு கேதுவோட பிடியில, இப்போ இந்த 90s கிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகமும் உள்ள போய் லாக் ஆயிருக்கும். இப்போ இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இந்த விஷயத்த ஹேண்டில் பண்ணணும். ஒன்ஸ் வந்து இவங்களுக்கு கிடைச்சுமே இவங்க அதை விட்டுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்துக்கலான்னு போகும்போது நிச்சயமாக பிரச்சனைகளை அனுபவிக்கிறார்கள்.
மேம், இப்போ நிறைய பேர் வந்து குழந்தை பிறப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம், இல்லை ரொம்ப தாமதமாகுது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தத்தெடுக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு போவாங்க. அது வந்து ஜோதிட ரீதியாக சொல்லும்போது தத்துப்புத்திர யோகம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இதை ஜோதிட ரீதியாக எப்படி மேம் கண்டுபிடிக்கும்?
இப்போ உதாரணத்திற்கு 5ஆம் பாவகம் தான் புத்திர பாக்கியத்துக்கு உண்டான பாவகம்னு சொல்லிட்டோம். இந்த பாவகத்துக்கு அலிகிரகங்கள்னு சொல்லக்கூடியது சனி புதன் கேதுவை சொல்றோம் நம்ம. இந்த சனி புதன் கேது சம்பந்தம் இந்த பாவகத்துக்கு இருந்தாலும் அவங்களோட ஜாதகத்துல மற்ற கிரகங்களை விட இந்த கிரக ஆதிக்கம் மேலோங்கி இருக்கும். மேலோங்கி இருக்கும்னா இதை நீங்க எப்படி நீங்க டெஸ்ட் பண்ணிக்குவீங்க? இப்ப நீங்க சொல்றீங்க மேடம் எங்களுக்கு எல்லாம் ஓகே தான், எங்களுக்கு தேவை என்ன, உங்க கிரக இணைவுகள்லாம் வேணாம், என் வாழ்க்கையில இந்த விஷயம் எப்படி நடக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கணும். சனி புதன் வந்து பொதுவா எப்படி இருப்பாங்கன்னா அந்த ஆண்களுடைய தன்மை ஒரு நளினமாக இருப்பார்கள். அதே போல அவங்கள்ட்ட வந்து இந்த விஷயம் பிரச்சனையா இருக்குன்னே அவங்களுக்கே தெரியாது. அதே போல அவங்களுக்கு டாக்குமெண்ட் ரீதியான பிரச்சனை தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். நண்பர்களால தொந்தரவு வந்துகிட்டே இருக்கும். நண்பர்களுக்காக எல்லாமே கொடுப்பாங்க, ஆனா அவங்க பேக் ஸ்டாப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது ஆணோ பெண்ணோ சனி புதன் இணைவு, சனி புதன் கேது, கேதுவோட இணையும் போது ஒரு அவங்களுக்கு வந்து லௌகிக வாழ்க்கையை விட எங்கேயாவது போயிடணும், நம்ம தனியா இருக்கணும், எந்த கமிட்மெண்ட்லையும் மாட்டக்கூடாதுங்கிற தன்மை வந்து மிக அதிகமாக மேலோங்கி இருக்கக்கூடிய ஜாதகங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிரக இணைவுகள் மேலா இருக்கும்.
அப்ப இப்படி இருக்கக்கூடியவர்களாக தான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா, இது 5ஆம் இடத்திற்கு அதிகமாக ஒரு கனெக்ட் ஆகும்போது இவங்க வந்து பாத்தீங்கன்னா தத்துப்புத்திரர்கள் எடுக்கக்கூடிய தன்மைகளுக்கு வருவாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு ஜாதகத்துல எடுத்த உடனே இந்த 5ஆம் பாவகம் பாதிக்கப்பட்டிருக்குன்னா அதோட மட்டும் விட்டுறக்கூடாது. உண்மையிலே இவங்க அந்த தத்துப்புத்திரர்களை எடுத்தாலே இவங்க நல்லா வச்சு பார்த்துக்குவாங்களாங்கிற தன்மையையும் சீர்தூக்கி பார்த்து, ஏன்னா இந்த காலகட்டத்துல அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு சொந்த குழந்தைங்களே வந்து இந்த காலத்துல நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாக்குறாங்க நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு தத்துப்புத்திரர்களை எடுத்தாலும் அதை வந்து இவங்க சரியா கொண்டு போவாங்களா, கொண்டு வளர்ப்பாங்களா அப்படிங்கிறதையும் ஜாதக ரீதியாக நம்ம சொல்ல முடியுமா.
நிறைய விஷயங்கள் நீங்க குழந்தை பிறப்பு சார்ந்தும் குழந்தை பாக்கியம் சார்ந்தும் தாமதமா குழந்தை கிடைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போ ஒரு சிலருக்கு குழந்தை பேரு தாமதமாகுதுல மேம், அதை வந்து அவங்க சரி செஞ்சுக்கணும், விரைவில் அந்த குழந்தை பிராப்தம் அவங்களுக்கு சாத்தியமாகணும் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன மாதிரியான பரிகாரம் அவங்க செய்யலாம் மேம்?
ஒரு மிக முக்கியமான ஒரு அருமையான ஒரு கேள்விமா இது. இப்போ இந்த பரிகாரங்களாகட்டும் வழிபாடுகளாகட்டும் இதை வந்து நம்ம பெரியவங்க தொன்று தொட்டு நிறைய விஷயம் வச்சிருப்பாங்க. ஒரு சினாரியோவா இது இப்படி நீ பண்ணனா இது உனக்கு வந்து உன் ஃபேமிலிக்கு எப்பயுமே கிடைச்சிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி பார்க்கும்போது என்னுடைய ஒரு அனுபவத்தின் வாயிலாக சொல்றேன். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி, திருச்செந்தூர் செந்திலாண்டவரை சொல்றோம் இல்லையா, சஷ்டி விரதம். இந்த சஷ்டி விரதம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை பாக்கியத்திற்காகவே பெரியவர்களால ஒரு அனுஷ்டிக்கப்பட்ட, பெரியவர்களால நம்மளுக்கு வழி வழியாக கொடுக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. இந்த சஷ்டி விரதம் மட்டும் இல்ல, அந்த திருச்செந்தூர் கோயிலே வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானோட ஒரு எனர்ஜி ஸ்டேஷனா பார்க்கப்படுது. இப்ப எல்லா கோயிலுமே ஒரு ஒரு பர்டிகுலர் எனர்ஜி ஸ்டேஷன் இருக்கும். இங்க எனக்கு ரொம்ப சென்னையில ரொம்ப பிடிச்ச கோயில் வந்து காளிகாம்பாள் கோயில். அப்போ ஒரு கோயிலுக்குள்ள உள்ள போனீங்கன்னா உங்களோட எனர்ஜி வந்து அந்த கோயிலோட எனர்ஜியும் உங்க எனர்ஜியும் மிக்ஸ் ஆனா மட்டும்தான் உங்களால அந்த அற்புதத்தை உணர முடியும். அப்படிப்பட்ட ஒரு எனர்ஜி ஸ்டேஷன் வந்து திருச்செந்தூர். அப்போ ஒரு ஆணுக்கு மிக முக்கியமாக என்ன தேவை, ஒரு பெண்ணுக்கு மிக முக்கியமாக என்ன தேவை, அந்த குடும்பத்திற்கு என்ன தேவை, ஒரு நல்ல ஒரு குழந்தை. அப்ப இந்த கோயிலுக்கு போய் பரம்பரை பரம்பரையா பாத்தீங்கன்னா அந்த சஷ்டி விரதத்தப்ப கோயில் நிறைஞ்சு வழியும். அந்த ஐப்பசி மாசம் வரக்கூடிய அந்த சஷ்டி. ஏன் ஐப்பசி மாசம் போறாங்க? ஏன்னா அந்த மாதத்தில் தான் சூரியன் நீசமாகிறார். சூரியன் தானே இப்ப குழந்தைக்கு காரகர், மேஜர் நம்ம சொன்னோம் இல்லையா? அப்ப அந்த ஐப்பசி மாசத்துல சூரியனுடைய அந்த நீசத்தன்மையை போக்கும்போது ஆண்கள் அந்த மாதத்தில் முக்கியமாக விரதம் இருக்க வேண்டும். பெண்களும் முக்கியமாக விரதம் இருந்து தன்னுடைய அந்த ஒரு புத்திர பாக்கியத்தை, இப்ப நீங்க வீட்டுல விரதம் இருந்தா என்ன பண்ணுவாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இன்டிமசியா இருக்க மாட்டாங்க. அப்ப அந்த நேரத்துல நீங்க அதை செக்யூர் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த விரதத்தை சொல்லி வச்சாங்க. இன்னைக்கு நமக்கு அதுக்கு டைம் தெரியாம நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து அந்த காலகட்டத்தில் நீங்க கவனமா இருக்கணும். மிக முக்கியமான சில காலகட்டத்துல நமக்கு விரத விஷயங்கள் ஏன் கொடுக்குறாங்கன்னா, நீங்க அந்த நேரத்துல சாமி மேல உங்களோட பக்தியை திருப்பும் போது உங்களுக்கு இந்த லௌகீக வாழ்க்கையில சில இடங்கள்ல இப்ப இந்த ஐயப்ப சுவாமி விரதம் எல்லாம் முக்கியமா கொடுக்கப்பட்டது அதற்காகத்தான். எத்தனை பேருக்கு இது தெரியும்னு தெரியாது.
அப்போ அதை நீங்க வந்து செக்யூர் பண்ணி அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன், நீங்க அடுத்த ஜென்ரேஷனை கொண்டு வரணும்னா உங்களுக்கு வந்து உங்களோட உடம்பு பலப்படணும். அதுக்காக தான் இந்த விரதங்கள். அப்போ அங்க நீங்க போறவங்களுக்கு நல்லாவே வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை பாக்கியம்ங்கிறது ரொம்ப எளிதா கிடைக்குது. அதை தாண்டி கிடைக்கலன்னா அப்போ அவங்க ஜாதகத்துல என்ன பிரச்சனைன்னு பார்த்து அதற்கு தகுந்த தீர்வுகளை நம்ம கொடுக்கணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த சில பேருக்கு வந்து குருவாயூர், அதுவும் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானோட ஒரு எனர்ஜி ஸ்டேஷன் தான். குழந்தையே கிடைக்கல, ரொம்ப 2 வருஷமாச்சு 3 வருஷமாச்சுன்னா இயல்பா நீங்க வேண்டிக்கிறீங்க அப்படின்னா என் குழந்தை வந்து பிறந்தா எப்படி இருக்கணுங்கிறத ஒரு எடுத்துக்கிட்டு என் குழந்தைய நான் எடுத்துட்டு அங்கே வந்து நான் சாப்பாடு ஊட்டுறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கும் கிடைக்கிது. அதே மாதிரி தொட்டமலூர்னு சொல்லி கர்நாடகால கிருஷ்ணருடைய ஆலயம் இருக்கு. இங்கே நம்ம சவுத்ல வந்து பாத்தீங்கன்னா ராமேஸ்வரத்துக்கு பக்கத்துல திருப்புல்லானி அப்படிங்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ராமர் கோயில் இருக்கு. அங்க ஒரு பாயாசம் தருவாங்க. அங்க ஒரு மிக பழமையான ஒரு மரம், அரச மரம் இருக்கு. ரொம்ப ஒரு பழமையான கோயில் அது திருப்புல்லானிங்கிறது. அந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த எனர்ஜி ஸ்டேஷன் தான் எல்லாமே நான் சொல்லக்கூடிய எல்லாமே. அப்ப இங்க நீங்க போய் முறையாக அங்க வந்து பாத்தீங்கன்னா புத்திர காமேஷ்டி யாகம்னு சொல்லுவாங்க. இந்த புத்திர காமேஷ்டி யாகம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்காக சிறப்பாக செய்யப்படுகிறது. இப்போ ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை என்னன்னா, நான் யாகம் ஹோமம் செய்யற அளவுக்கு என்கிட்ட பண வசதி இல்லை அப்படின்னு சொல்லும்போது பொதுவாக அந்த கோயில்ல செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு நிறைய பேர் சேர்ந்து செய்யக்கூடிய நேரங்கள்ல நீங்க பணம் கட்டி அந்த யாகத்துல பங்கு பெறலாம். இந்த மாதிரியான விஷயங்களை முறையாக செய்யணும். இன்னும் அதிகமா சொல்லணும் அப்படின்னா சந்தான சப்தமி விரதம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. இந்த சந்தான சப்தமி விரதம் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா இந்த குழந்தை பாக்கியத்திற்காகவே சொல்லப்பட்ட ஒரு விரதமாக இருக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா இந்த சந்தான சப்தமி எப்ப வரும் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வளர்பிறையில முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பங்குனி மாதம், அந்த இனி நமக்கு பங்குனி மாதம் இனிமேதான் வரப்போகுது. அப்ப இந்த பங்குனி மாதம் வரக்கூடிய அந்த சப்தமி, வளர்பிறை சப்தமியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க சூரிய பகவானை நோக்கியும் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வணங்குனீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரியான ஒரு நெய்வேத்தியத்தை வச்சு வணங்கி வரும்போது நிச்சயமாக இந்த சப்தமின்றது சூரிய பகவானுக்கு உண்டான வழிபாடு. அதுல வந்து அவரை வணங்குனதுக்கு அப்புறம் நீங்க வந்து சிவபெருமானையும் பார்வதி தேவியும் நைவேத்தியம் வச்சு மலர்களால பூஜித்து குழந்தை வந்து நல்ல குழந்தை எங்க குடும்பத்துக்கு கிடைக்கணும்னு சொல்லி வேண்டும் போது நிச்சயமாக நல்ல குழந்தைகள் கிடைக்கும். அதுவும் ராகு கேதுவால பாதிக்கப்பட்டவர்கள் அதற்குண்டான முறையான பூஜைகளையும் நிவர்த்திகளையும் செய்துக்கணும். முக்கியமா ஜாதகத்துல பித்ரு தோஷம் இருக்கக்கூடாது. அப்படி பித்ரு தோஷம் இருந்தா அதை நிவர்த்தி பண்ணிக்கணும். அதை நிவர்த்தி பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க மத்த எந்த பூஜையுமே பண்ணிக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த முன்னோர்கள் வழிபாடுங்கிறத வந்து சுத்த ஃபேக்கு ஹம்பக்குன்னுலாம் சொல்றாங்க. அவங்களோட ஒரு ஜீன் இல்லை அப்படின்னா நம்ம இங்க யாருமே இருக்க முடியாது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களோட தாத்தாவோட உங்களோட பாட்டியோட ஒரு சின்ன ஒரு கிரக இணைவுங்கிறது உங்க ஜாதகத்திலேயே இருக்கும். இன்னைக்கு நீங்க வந்து அதை கேரி ஓவர் பண்ணிட்டே தான் இருக்கோம் நம்ம எல்லாருமே. அப்போ அந்த பெரியவங்களோட ஒரு எப்படி அவங்களோட நன்மைகளை நம்ம கொண்டு வரோமோ அது மாதிரி அவங்க ஜாதகத்தில் உள்ள பிரச்சனைகளும் நம்ம ஜாதகத்துல கேரி ஓவர் ஆயிட்டே இருக்கும். அதனால நமக்கும் அவர்களுக்கும் உண்டான கனெக்டிவிட்டி தான் இந்த பித்ரு தர்ப்பணம். அதனால இந்த தர்ப்பணத்தை முறையா கடைபிடிக்கிற எல்லா குடும்பத்துக்குமே நல்ல சிறப்பாவே இருக்கும். அதை கடைபிடிக்காதவங்க இனிமையாவது இந்த வீடியோவை பார்த்துட்டு கடைபிடிக்க ஆரம்பிக்கும் போது நிச்சயமா நல்ல விஷயங்கள் கிடைக்கும்.
மேம், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க மேம். குழல் இனிது யாழ் இனிது அப்படிங்கிற அந்த திருக்குறளோடு துவங்கி குழந்தை பிராப்தத்துக்கான ஜாதகத்தில் இருக்கின்ற கிரகங்கள் என்ன அப்படிங்கிறதோடு யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறப்பு தாமதமாகுது, அவங்களுக்கு எப்ப கிடைக்கும் அப்படிங்கிறதையும் ஜாதகத்தின் மூலமா நம்ம கணிச்சு சொல்லலாம் அப்படிங்கிறதையும், என்னென்ன மாதிரியான விஷயங்கள் குழந்தை பிறப்பு சார்ந்து இருக்கு, தத்துப்புத்திர யோகம்னா என்ன, சர்புத்திர யோகம்னா என்ன அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை வந்து ரொம்ப எங்களுக்கு புரியாத புதிதான பல வார்த்தைகள்லாம் வந்து நீங்க ஜோதிட ரீதியா சொன்னீங்க. நிறைய விஷயங்கள் நாங்க இந்த நேர்காணலின் வாயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம். நிச்சயம் இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கும் குழந்தை பிறப்பு அந்த புத்திர பாக்கியத்துக்கான என்னென்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிற பல புரிதல்கள் நிச்சயம் கிடைத்திருக்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்க எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த தகவல்களுக்கும் நன்றி மேம்.
நன்றி.
எங்க முத்து மாரியம்மா தன்னானே நானே, அழகு முத்து மாரியம்மா தில்லேலேலேலோ. எங்க முத்து மாரியம்மா தன்னானே நானே, அழகு முத்து மாரியம்மா தில்லேலேலேலோ.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.